ஓம் நம சிவாய. ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்மா வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. நம்ம இந்த பதிவில் பார்க்குறது வேப்பம் கொட்டை. இந்த வேப்பங்கொட்டையிலேருந்து பால் எடுக்கிற முறையை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். வேப்பங்கொட்டை வந்து மரத்தில் பூ பூத்து காய் காய்ச்சி பழமாகி கீழே விழுந்துடும். அதை வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க எடுத்து வச்சு இந்த எண்ணெய் ஆட்டுறவங்களுக்கு கொடுப்பாங்க. டவுனில் பெரும்பாலும் இது வீணாக தான் போகுது. ஆனால் இதோடைய மதிப்பு நம்மளில் பலருக்கும் தெரியாது. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய காயக்கல்ப மருந்து. வேப்ப மரமே ஒரு காயக்கல்ப மரம் தான். எதுவுமே நிறையா இருந்துச்சு அப்படின்னாவே நம்ம அதுக்கு வந்து மதிப்பு கொடுக்கறதில்ல. அதுபோல் தான் தென்னை, பனை மரம், தென்னை மரம், வேப்ப மரம், இது எல்லாமே காயக்கல்ப மரங்கள். இந்த 3 மரத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சிட்டா அவங்க நிச்சயம் ஞானி ஆயிடலாம், அவங்க கற்பதேகி ஆயிடலாம். இதெல்லாம் சொல்கிறதுனால எனக்கு இதில் எல்லாமே தெரியும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இதில் 1, 2 எனக்கு தெரியும். அதுவும் வந்து நம்ம குருமார்கள் பெரியவங்க இவங்க சொல்ல நம்ம அதை கேட்டிருக்கோம். நம்மளாம் எதுவும் கண்டுபிடிக்கல. இந்த வேப்பங்கொட்டையிலேருந்து பால் எடுக்கக்கூடிய இந்த முறையை வந்து நம்ம அகரச்சூடி யூடியூப் சேனலில் வெங்கடபோஸ் ஐயா அவர் போட்டிருப்பார். அதை பார்த்த பிறகு தான் இதை எடுத்து நானும் மருந்து செய்ய ஆரம்பித்தேன். இதில் நிறையா மருந்துகள் பண்ணியிருக்கேன். ஒவ்வொன்றும் ராஜ மருந்தாக இருந்தது. ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். அந்த மாதிரி நம்ம இது போன்ற விஷயங்கள்லாம் சேகரித்து நம்ம போய் எடுத்து மெனக்கெட்டு செய்யணும். அப்படி செஞ்சால் தான் அதனுடைய பலன் நம்ம முழுசாக அறிஞ்சிக்க முடியும். இந்த வேப்பம் பழத்தை வந்து நம்ம வேப்பங்காய் ரொம்ப பழமாக ஆகிடக்கூடாது, பிஞ்சிலும் எடுத்துடக்கூடாது. ஒரு முக்கால்வாசி அது பழம் ஆகிறதுக்கு முன்னாடி எடுத்து இடித்து புழிஞ்சி அந்த பால் எடுத்து வச்சுட்டு 64 பாசானங்களையுமே இது சுத்தி பண்ணுது. 64 பாசானங்களையும் இது வந்து கட்டுது. அந்த பாசானங்களில் செய்யக்கூடிய மருந்துக்கு இந்த பால் ஊற்றி நம்ம அரைக்கும் போது அதில் அந்த பாசானத்தை நம்ம சுத்தி பண்ணி கட்டி அதில் கொஞ்சம் நெஞ்சம் ஏதோ ஒன்றும் நச்சுகள் இருந்தாலும் அது வந்து இந்த வேப்பம் பால் முறியடிச்சிருது. ஏன்னா வேப்பம் அப்படின்னாலே கிருமி நாசினி அப்படின்னு இன்றைய விஞ்ஞானம் கண்டுபிடிச்சது சொல்லுது. ஆனால் பாரம்பரியத்தில் நம்ம முன்னோர்கள் தமிழ் சித்தர்கள் இதை கிட்டத்தட்ட 10,000 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அவங்க வந்து பயன்படுத்தின முறைகளில் இன்றைக்கி நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் நூல்களும் செய்திகளும் இருக்குது. எல்லாமே இங்கேருந்து எடுத்துகிட்டு போகப்பட்டது. அதனால் இருக்க கொஞ்ச நெஞ்ச விஷயங்களை நம்ம பகிர்ந்து அதை வந்து நம்ம கடைப்பிடிச்சி எல்லோரும் இந்த பாரம்பரிய சித்த மருத்துவத்தை நம்ம வரக்கூடிய தலைமுறைகளுக்கும் கொண்டு சேர்ப்போம் அப்படின்னு இதை பதிவிடுறேன். இந்த பதிவில் வந்து முதல்ல நம்ம முன்னையே சொன்னோம், ஒரு மீடியமாக இருக்கிற அளவுக்கான காய் எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு 15 கிலோ அளவுக்கு இந்த வேப்பங்கொட்டையை எடுத்து இடித்து பால் எடுத்துகிட்ருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குது, எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மறுபடியும் கிடைக்காது. கிடைக்கும் போது எடுத்து வச்சுக்கணும். உங்களுக்கு வேறு எதுவும் இதை பற்றி இன்னும் நிறைய செய்திகள் தெரியும் அப்படின்னா கமெண்டில் பதிவிடுங்க. வரக்கூடிய நாட்களில் இதில் நம்ம என்னென்ன மருந்து செஞ்சோம், செய்ய போகிறோங்கிறது சொல்கிறோம். பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. நமச்சிவாயம்.